ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, என் மீது சந்தேகமின்றி முழு நம்பிக்கை வைத்து கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ இழுக்கும் பக்கத்தை பொறுத்து வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் கொடுக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலமாகும். அதை சரியாக எழுத எழுதுகோலாய் உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்து இருக்கும். அது உன் தவறில்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்து விட்டது. அதனால் அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் உன் வாழ்க்கையை பயணிக்காதே குழந்தையே. எதிர்காலமும் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகிறேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது. அதை ஒரு நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதனை பார்த்து நட, பார்த்து நோக்கிடு. உன் அப்பா நான் மரமாக என் பிள்ளையை பிடித்து மண்ணாக தாங்குவேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன் மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருக்கையில் நீ ஒன்றுக்கும் பயப்படாதே. உன்னை ஒருபோதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும், செயல்படட்டும். எனக்கு என் அப்பா இருக்கிறார். அவர் என்னை கைவிட மாட்டார். எல்லாம் என் அப்பாவிற்கு தெரியும் என்று உன் மனதிற்கு தைரியம் சொல்.
என் மீது அலாத பிரியமும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்து இருக்கும் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள உன் அப்பா இருக்கிறார் என்று நீ ஒரு முறை உன் மனதில் நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. என்னை விட்டு நீ விலகி போகவும் செய்யவும் மாட்டேன். உன் அப்பாவாக உன் அம்மாவாக என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் துணை இருப்பேன். என்றும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் முறியடித்து உன்னை வெற்றி பாதையில் பயணிக்கச் செய்வேன். என் மீது நம்பிக்கையோடு இரு. இன்று நீ சற்றும் எதிர்பாராத தருணத்தில் திடீரென சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்து ஏங்கியதுதான். ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் எல்லாம் சட்டென மாறும். ஏனெனில் வாழ்க்கையில் சிறந்த அனுபவங்கள் எப்பொழுதும் எதிர்பாராத விதத்தில்தான் நிகழ்கின்றன. அப்படித்தான் உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் திடீரென நிகழும். அந்த சந்தோஷத்தை விவரிக்க முடியாமல் திணறப் போகின்றாய். கண்மணி, உண்மையில் உன் உணர்வுகளை விவரிக்க வார்த்தைகளே இல்லாமல் திண்டாடப் போகிறாய். ஏனெனில் உனக்கான விஷயங்களை சீரமைக்க நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இன்னும் கொஞ்சம் நாட்களில் எல்லாம் ஆச்சரியங்களும் நடக்கும். இந்த உலகத்தை விட்டு நீயே வெளியே வருவதாய் உணரப் போகின்றாய். இன்னும் சொல்ல போனால் உன் சந்தோஷத்தில் நீ மிதக்கப் போகிறாய். என் கண்களை பார் கண்மணி, எதுவும் பொய்யில்லை, எல்லாம் நிகழும். அதற்கு முன் ஒரு சில வார்த்தைகளை பகிர்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு புரிந்து அதன்படி நடந்து கொள். கண்களை மூடி அமைதியாக கேள். நான் சொல்ல வருவது என்ன என்று உனக்கு நிச்சயம் புரியும். வெளிப்புறத்தில் நடக்கும் எதையும் உண்மை என்று நினைத்து விடாதே.
அது எந்த நேரத்திலும் மாறலாம். மனசக்தியை உயிருடன் வைத்துக்கொள். உன் இதயத்தை திறந்து வைத்துக்கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாம் நன்மைக்கே என்று உனக்கு நீயே ஞாபகப்படுத்திக்கொள். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள் என்று இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. உனக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே என்றும் நிலையானது. அன்பு மட்டுமே உண்மையான அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்று இயங்குவது அன்பினால் மட்டுமே. அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகமும் பகமையும் காட்டாதே. நீ காட்டும் அன்பு உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு வேண்டாம். உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்த்து தருவதில்லை. அன்பிற்கு அன்பை கூட நீ எதிர்பார்க்காதே. அது கிடைக்கும் போது தானாகவே கிடைத்துவிடும். நீ கண்ட துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும், இனி வரும் எதிர்காலத்தை நீ காணப்போகும் இன்பத்தை கண்டு பரவசப்படாமலும் உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். இனி வரும் காலம் உனக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கும். விரைவில் ஒரு புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். கடந்த ஆண்டில் உன் கர்மாவை முடித்து விட்டேன். இந்த ஆண்டில் இருந்து மகிழ்வாய் இருக்க போகின்றாய். எதற்கும் கலங்காதே குழந்தையே. கடவுள் மீது கோபம் கொள்ளாதே. அவர் உனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லாதே. நீ ஏதேனும் முயற்சி செய்தால் அவரால் உனக்கு உதவ முடியும் என்பதை புரிந்து கொள். உன் அனைத்து பிரார்த்தனைகளையும் இந்த வருடம் நிறைவேற்றி உன் வாழ்வை நான் குளிர செய்வேன். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே.
தற்பெருமை என்றுமே இழப்பைதான் தேடி தரும். தன்னடக்கம் ஒன்றே பிறரின் மனதில் உன்னை மிக உயர்ந்த இடத்தில் நிறுத்தும். செல்லமே, நீ நினைத்ததை விட, நீ வேண்டியதை விட நிறைவானதை உனக்கு நான் தருவேன். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் தொலைத்த இடமும் தெரிகின்றது, தொலைத்த பொருளும் தெரிகின்றது, தொலைத்த வழியும் நீ உணர்கின்றாய். ஆனால் அதை திருப்பி மீட்டு எடுக்கத்தான் முடியவில்லை உன்னால். என் துணையோடு நீ இழந்ததை அனைத்தையும் பெறப்போகின்றாய் குழந்தையே. என் குழந்தையாகிய நீ சிறிது காலமும் நீ கலங்கக்கூடாது. ஒரு மனிதனை அழிக்கும் ஆயுதம் பொறாமை, ஒரு மனிதனை காக்கும் ஆயுதம் அன்பு. வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராகியத்தில் கோடீஸ்வரனாயிரு. ஆசை என்பது வானவில்லை போன்றது, ஒரு நொடியில் மறைந்திடும். உண்மையான அன்பு வானம் போன்றது, என்றும் நிலைத்திருக்கும். சரியோ தவறோ இதயம் சொல்வதை செய். ஏனென்றால் எதையும் தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. என் செல்ல பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கை உன் உழைப்பில் உருவானதாக இருக்கட்டும். அப்பொழுதுதான் கடினமான சூழ்நிலை உன்னால் எதிர்கொள்ள முடியும். துன்பத்தை நினைத்து மகிழ்ச்சியை இழக்காதே. ஆசைகளை நினைத்து வாழ்க்கையை இழக்காதே. சோதனையை நினைத்து சாதனையை இழக்காதே. தோல்வியை நினைத்து வெற்றியை இழக்காதே. உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு மட்டும் நல்லவனாக இருந்தால் போதும். குழந்தையே, கோபத்திலும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பிறர் மனதில் ஆறாத வலிகளாய் நம்மை யாரும் காயப்படுத்துவது இல்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கின்றோம். வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். உன் வாழ்வில் ஏற்படும் எந்த துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் நினைத்து வருத்தப்படக்கூடாது. நம்பிக்கையை இழந்து விடாதே கண்மணி. நீ உன்னுடைய கடமையை செய்.
எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நீ நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, தடைகளை தகர்த்துவிடு. நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பா நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை. சிந்தனையை விட செயல்தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் மாற்றியமைக்கும், முன்னேற்றத்தையும் தரும். எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு மட்டும் இருக்காமல் செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் கண்மணி. விடியலும் தேடலும் இப்பொழுதுதான் வர வேண்டும் என்ற யுகத்தில் நாம் நம் பாதையில் பயணிக்க முடியாது குழந்தையே. அப்படி பயணித்தால் விடையில்லா புதிதான் அமையும். உன் வாழ்க்கை தேடலுக்காகவும் விடியலுக்காகவும் காரணங்களை நோக்காதே. அவற்றின் தன்மை எதற்கு என்று உணர்ந்து புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய். குழந்தையே, உன் வாழ்வில் கடவுள் உனக்கு என்ன தருகின்றார் என்பது உனக்கு தெரியும். இல்லாத இடத்தில் கிடைக்காத ஒன்றை கிடைக்காது என்று தெரிந்தும் தேடும் ஏமாளியாக நீ இருக்கிறாய். நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லையே என்று புலம்பாமல் எனக்கு ஒரு விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன். என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில்தான் சென்று கொண்டு இருக்கிறாய். உன்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்று கவலை கொள்ளாதே.
வீட்டில் உட்கார்ந்து என் புத்தகத்தை படி. நானே உன் அருகில் வந்து விடுவேன். எந்த சலனமும் என் குழந்தையாகிய உனக்கு வேண்டாம். இதோ உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்து விட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்தி உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். நிம்மதியாக இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.